மானிட பிறப்பு மகத்துவமானது. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்றார் ஔவையார். அரிய மானிட பிறப்பில் ஒவ்வொரு மனிதனும் அறம் செய்து யாக்கை நிலையாமைத்தன்மை உடையது என்பதை அறிந்து தான் வாழும் வரை அறம் செய்து வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடியதாக வளையாபதி என்ற சமண சமய காப்பியம் மிக அற்புதமாக கூறுகிறது. நீல நிறத்தவனாய் நெய்க்கணிந்து போதவிழ்ந்து கோலம் குயின்ற குழல் வாழி நெஞ்சே, கோலம் குயின்ற குழலும் கொழும் சிகையும் காலக்கனல் எரியின் வேம் வாழி நெஞ்சே, காலக்கனல் எரியின் வேவன கண்டாலும் சால மயங்குவது என் வாழி நெஞ்சே. வித்தகர் செய்த விலங்கு முடிக்கவித்தார் மத்தக மாண்பழிதல் காண் வாழி நெஞ்சே, மத்தக மாண்பழிதல் கண்டால் மயங்காதே உத்தம நன்னெறிக்கண் நில் வாழி நெஞ்சே, உத்தம நன்னெறிக்கண் நின்று ஊக்கம் செய்தியேல் சித்தி படர்தல் தெளி வாழி நெஞ்சே என்ற பாடல் வரிகள் மிக அற்புதமாக யாக்கை நிலையாமையை வலியுறுத்துகிறது. இந்த பாடல் வரிகள் உணர்த்தும் கருத்து என்னன்னா, ஒரு பெண்ணானவள் தன்னுடைய கூந்தலை எவ்வளவு அழகாக அலங்கரித்து பராமரித்து தலையில் பூச்சூடி தன்னை அழகுபடுத்திக்கணும்னு நினைக்கிறா. ஆனால் வாழ்வினுடைய இறுதி காலத்தில் அந்த கூந்தலும் எரிந்து சாம்பலாகும். அதுபோல் ஒரு மன்னனானவன் எவ்வளவு வலிமையும் பெருமையும் புகழும் நிறைந்தவனாக இருந்தாலும், தலையில் நவமணிகளால் பதிக்கப்பட்ட கிரீடத்தை அவன் அணிந்திருந்தாலும், வாழ்வினுடைய இறுதி காலம் என்னாகும் அப்படின்னா, அவனுடைய வலிமையும் புகழும் அழியக்கூடிய ஒரு தன்மையில் அவன் எரிந்து சாம்பலாவான். அப்போ என்னாகும், அவன் செய்த ஒரு அறம்தான் நிலைத்திருக்குமே ஒழிய தன்னுடைய வலிமை நிலைத்திருக்காது. தன்னுடைய புகழ் மற்றவர்களால் சொல்லப்படும், ஆனால் அவனிடத்தில் நிலைத்திருக்காது. ஆக அவனிடத்தில் நிலைத்திருப்பது என்ன அப்படின்னா அறம் ஒன்றே. எனவே நாம் வாழும் வரை அறம் செய்யணும். அதுபோல் ஒரு பெண்ணானவள் தன்னுடைய கூந்தலை எவ்வளவுதான் அலங்கரிக்கணும்னு நினைச்சாலும் வாழ்வினுடைய இறுதி காலம் என்ன ஆகுது அப்படின்னா நிலையாமையாக ஆகுது. எனவே நாம் அறம் செய்து வாழ வேண்டும் என்பதை வளையாபதி காப்பியம் வலியுறுத்துகிறது.